Vijay டிவியில் ஒளிபரப்பாகி வரும் Bigg Boss நிகழ்ச்சியால் ஓவியா மிகவும் பிரபலமாகிவிட்டார். அவரின் சிறந்த குணத்தால் பொதுமக்களின் மனங்களில் மட்டுமல்லாது பிரபலங்களின் மனங்களிலும் இடம் பிடித்துவிட்டார் ஓவியா. இதை அவரே எதிர்பார்த்திருக்க மாட்டார். மேலும் தற்பொழுது அவருக்கு பட வாய்ப்புகளும் குவிந்து வருகிறதாம். அவருக்கு கோடி கோடியாக சம்பளம் கொடுத்து தங்கள் படங்களில் புக் பண்ண தயாரிப்பாளர்களும் காத்து கிடக்கிறார்களாம். ஓவியாவை விட ஓவியாவின் மேனேஜர் தான் தற்பொழுது மிகவும் பிஸியாக இருக்கிறாராம். அவரிடம்தான் ஓவியாவை தங்கள் படங்களில் புக் பண்ண சொல்லி நச்சரித்து வருகிறார்களாம் இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களும். இந்த நிலையில் ஆரம்பத்திலிருந்து ட்விட்டரில் ஓவியாவிற்கு ஆதரவு தெரிவித்து வரும் சிம்பு, ஓவியா போல ஒரு பெண் கிடைப்பது அரிது, என்னை விட்டால் நான் ஓவியாவை திருமணம் செய்ய தயாராக இருக்கிறேன், ஓவியாவிடம் ப்ரொப்போஸ் செய்யவும் தயங்க மாட்டேன் என கூறி ட்வீட் ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். ஆனால் இது சிம்புவின் உண்மையான ட்விட்டர் கணக்கா இல்லை போலியா என்பது தெரியவில்லை. இந்த ட்வீட் தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இது குறித்து சிம்புவே விளக்கம் சொன்னால்தான் அதன் உண்மை தன்மையை தெரிந்து கொள்ள முடியும். மேலும் இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TamilCineChips சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.